அன்பான காலை வணக்கம். மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை உயர்திரு ராமு அவர்கள், திருமதி மீனாள் ராமு அவர்கள், எங்கள் பாசமுள்ள குழந்தை லெச்சிகா அவர்கள் 10/3/2025 இன்று மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை வெற்றிகரமாக நடத்தும் 64வது ஆண்டு வறுமை ஒழிப்பு பயணத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டின் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மதுரை மாவட்டத்தில் வாழ்ந்து வரும் நல்லுள்ளங்கள் உயர்திரு ராமு, திருமதி மீனாள் ராமு தம்பதிகளின் பாசமகள் லெச்சிகா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களது அன்பு பெற்றோரும் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையும் இணைந்து இன்று நமது அறமுகில் அறக்கட்டளையில் உள்ள ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி உறவுகளுக்கு இன்று ஒரு நாள் முழுவதும் காலை சிறப்புணவாக இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார், கேசரி, வடை வழங்கியுள்ளார்கள். காலை சிறப்புணவு வழங்கி மேற்கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது அறமுகில் அறக்கட்டளையில் உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி உறவுகள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு எங்களது தினசரி இறைவேண்டுதலை தங்களையும் தங்கள் குடும்பம் சார்ந்த அன்பு நபர்களையும் எப்போதும் நினைவுகூர மறக்க மாட்டோம். இன்று பிறந்தநாள் காணும் எங்கள் பாசமுள்ள குழந்தை லெச்சிகா அவர்களுக்கு நமது அறமுகில் அறக்கட்டளையில் உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி உறவுகள் சார்பாகவும் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை இரட்டிப்பான மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்கள் பாசமுள்ள குழந்தை லெச்சிகா அவர்களின் பிறந்தநாளை காண செய்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்குகிறோம். நமது அறமுகில் அறக்கட்டளைக்கு பிராமிஸ்டு டோனார்களாக மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையும் உயர்திரு ராமு அவர்களையும் திருமதி மீனாள் ராமு அவர்களையும் எங்கள் பாசமுள்ள குழந்தை லெச்சிகா அவர்களையும் தந்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். சிறப்பு ஜெபம். இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை புகழ்கின்றோம். இறைவா, இது நாள் வரை உமது எல்லையற்ற அன்பையும் அரவணைப்பையும் தந்து உமது பாசமுள்ள குழந்தை லெச்சிகா அவர்களையும் உயர்திரு ராமு அவர்களையும் திருமதி மீனாள் ராமு அவர்களையும் மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையும் இந்த நொடி வரை உடல் ஆரோக்கியத்தோடு நலமாக வைத்து உமது மேலான அன்புக்கு கோடான கோடி நன்றிகள். இனி வரும் நாட்களில் இன்று காலை சிறப்பு வழங்கிய நல்லுள்ளங்கள் இறைவா உமது நிரந்தர அன்பையும் நிரந்தர ஆசீர்வாதத்தையும் நிரந்தர பாசத்தையும் நிரந்தர இரக்கத்தையும் நிரந்தர உடல் ஆரோக்கியத்தையும் நிரந்தர மன உறுதியையும் நிரந்தர உடல் வலிமையும் தந்து கல்வி ரீதியாக, தொழில் ரீதியாக, சமூக பணிகள் ரீதியாக, குடும்ப நிகழ்வு ரீதியாக அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் இறைவா உமது நிரந்தர ஆலோசனை அவர்களோடு இருந்து அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக மாறவும் உமது அன்பின் பாதுகாப்பு நிழலில் வைத்து தொடர்ந்து பாதுகாத்து வழிநடத்தியலுமாறு நமது அறமுகில் அறக்கட்டளை சார்பாகவும் பாதம் நாடி வருகின்றோம். வாழ்க வளமுடன். இன்று பிறந்தநாள் காணும் எங்கள் அன்பு செல்வம் லெச்சிகா அவர்கள். Happy birthday to you, happy birthday to you, happy long life to you dear child Lechika. May God bless you. நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.